Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனமும் பன்னெண்டாவது வசனமும் சொல்லுகிறது பாருங்க. ஆண்டவருடைய வார்த்தை, என் மகனே, நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமா எண்ணாதே, அவர் கடிந்து கொள்ளும் போது சோர்ந்து போகாதே. அல்லேலூயா. எப்ப பாருங்க, கர்த்தருடைய சிட்சை எப்ப அவர் சிட்சிப்பாரானால், கர்த்தருக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழும் பொழுது, கர்த்தருக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழும் பொழுது அவர் சிட்சிப்பார். அல்லேலூயா. அவர் கடிந்து கொள்ளுவார். மகனே, மகளே, இது வேண்டாம், இந்த பாவம் உனக்கு வேண்டாம். பாவம் செய்யும் பொழுது அவருக்கு பிடிக்காத காரியம். அல்லேலூயா. எந்த சூழ்நிலையிலும் பாருங்க, அவர் பரிசுத்தர், அவர் பாவத்தை பார்க்காத சுத்த கண்ணன். அல்லேலூயா. அப்ப அவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராய் இருக்க வேண்டும். அதுதான் தேவன் விரும்புகிறார். அப்ப எப்ப சிட்சிப்பாரா? பாவம் செய்யும் பொழுது, பாவத்திலே விழுகும் பொழுது அப்ப அவர் சிட்சிப்பார். அல்லேலூயா. அவர் கடிந்து கொள்ளுவார். வேண்டாம் மகளே, மகனே அப்படி என்று அவர் சிட்சிக்கும் பொழுது, அவர் கடிந்து கொள்ளும் பொழுது நீங்க என்ன பண்ணிடணும்? அதை விட்டு விட வேண்டும், அந்த பாவத்தை விட்டு. பாருங்க, த பன்னெண்டுல சொல்லுகிறார், தகப்பன் தன் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்புகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, தகப்பன் தன்னை நேசிக்கிற புத்திரனை, உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய தகப்பன், உங்க பெற்ற தகப்பன், உலக பிரகாரமான உங்கள் தகப்பன், நீங்க பாவம் செய்யும் பொழுது பார்த்து கொண்டு இருப்பாங்களா? அப்ப அதே போலதான் தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல நேசிக்கிறவங்களை, அன்பு செலுத்துகிறவங்களை, என் பிள்ளை நல்லா வாழணும், என் பிள்ளை தேசத்துல உயர்ந்திருக்கணும், அப்படிதானே உலக பிரகாரமான தகப்பன் நினைப்பார். அதே போலதான் ஆவிக்குரிய தகப்பன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அப்படி நம்மை நினைக்கிறார். அல்லேலூயா. கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறார், யாரை அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். அவரை போலவே மாற்ற, இயேசுவை போலவே வாழ்வதற்கு, அவர் அவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்வதற்கு உங்களை சிட்சித்து நல்வழியிலே நடத்துகிற தேவனாயிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரையா. நேற்றும் இன்றும் மாறாத நல்ல தகப்பனே, உடைய பரிசுத்த கரத்தில் ஒரு விசையாய் எங்களை தாழ்த்தி உடைய பொறுப்பாகத்தில் தருகிறோம். கர்த்தர் தாமே பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.